ஹல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. யார் இந்த நைட்டெல்லாம் தூங்காம முழிச்சிட்டு இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். யாரு நைட்டெல்லாம் தூங்காம முழிச்சிட்டு இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். செக்யூரிட்டி மாத்திரம் தூங்காம முழிச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம் தானே? கம்பெனியில் போய் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி தான் தூங்காம எல்லாம் கம்பெனியை பூட்டிட்டு போயிடுவாங்க. செக்யூரிட்டி மாத்திரம் தூங்காம முழிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னை பாதுகாக்கிற நானும் தூங்குறதும் இல்லை உறங்குவதும் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு, நான் உன் செ- நான் என் செட்டைகளுக்குள்ள உன்னை மூடி உன்னை நான் பாதுகாக்கிறேன். ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் படைத்த உங்க கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இருபத்தி நாலு மணி நேரம் நான் உன்னை பாதுகாக்கிறேன். ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது, ஒருவனும் உன்னை சேதப்படுத்த முடியாது. உனக்குள்ளதை யாரும் பறித்து கொள்ள முடியாது. நான் உன்னை சுற்றிலும் வேலியடைக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஆண்டவருக்கு நம்ம ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க, எவ்வளோ நல்லவர் பாருங்க. செக்யூரிட்டி கூட கொஞ்ச நேரம் தூங்கிடுறாரு. ஆமாம் தானே? ஆமாம் தானே? ஆனா நம்ம ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை அப்படி பாதுகாக்கிறேன்பா. நீ என்ன நினைக்கிற என்னை பத்தி? நீ என்ன நினைக்கிற என்னை பத்தி? நான் உன்னை அப்படி பாது கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கிறேன், பயப்படாத. ஏன் பயப்படுறீங்க? பக்கத்துல கை பிடிச்சலுங்க, பயப்படாதீங்க. நம்மளை பாதுகாக்கிறவர் தூங்குறது இல்லை, உறங்குறது இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா.